இந்த சம்மர் சீசனில் உடல் சூட்டை குறைக்கிறதுக்காக நம்ம எவ்வளவோ ஜூஸஸ்லாம் ட்ரை பண்ணுவோம். அதே கொஞ்சம் ஹெல்த்தி வேல எப்படி ட்ரை பண்ணலான்னு பார்க்கலாமா? bathampucin இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஒரு பவுலில் தண்ணி ஊற்றி ஓவர் நைட் சோக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஹாட் வாட்டர் ஊற்ற வேணால், நார்மல் வாட்டரே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இந்த மாதிரி சோக் பண்ணி எடுத்திங்கன்னா காலையில் பார்க்கும்போது இந்த மாதிரி ஜெல்லி கண்டென்ட்டில் சூப்பராக ரெடியாக இருக்கும். உடல் ஹீட்டை குறைக்கிறதுக்கும் பட் ஹேர் க்ரோத் நல்லாயிருக்கும், ஃபேஸ் க்ளோ நல்லாயிருக்கும். இந்தமாரி நிறைய விஷயங்களுக்கு இந்த bathampucin யூஸ் பண்ணுவாங்க. அதுவும் குழந்தைங்களுக்குலாம் தாராளமாக கொடுக்கலாம். எழுந்ததும் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு ஸ்பூன் bathampucin சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிங்கன்னா சூப்பராக உங்களுக்கான ஹீட் ரெடியூஸ் ஆகுறதை நீங்கள் கண்ணால் பார்க்கலாம். அது வெறும் வாயில் சாப்பிட பிடிக்கலன்னா எனி juice, உங்களுக்கு எந்த juice நீங்கள் டெய்லி குடிக்கிறீங்களோ அந்த ஜூஸில் ஒன் ஆர் டூ ஸ்பூன் bathampucin ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்குலாம் தாராளமாக கொடுக்கலாம். உங்களுக்கு ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகிறத பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் உடம்புல ஹீட் ஆகாது. அது மட்டும் இல்லை, வெயிட் லாஸில் இருக்கிறவங்க காலையில் டைமில் அப்படியே ஒரு ஒரு ஸ்பூன் bathampucin சாப்பிடும்போது வெயிட் மெயின்டைன் ஆகுறத நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி ரிசல்ட் இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.